அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம நம்மளுடைய சேனல்ல என்ன பதிவுகள்லாம் பார்த்து தெரிஞ்சுக்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜோதிட சாஸ்திரத்தின் கணக்கின்படி சிவபெருமானின் அருளை பெறுவதற்காகவே சில ராசிக்காரங்க இருக்காங்க. அவர்கள் சிவபெருமானுக்கு மிகவும் பிடித்த ராசிக்காரர்களாக திகழ்ந்து வராங்க. அந்த வகையில சிவபெருமானுக்கு மிக மிக பிடித்த ராசிக்காரர்கள் யார் என்பதையும், சிவபெருமானை எப்படி என்ன கிழமையில வழிபாடு செய்ய வேண்டும் என்பதை பற்றியும் தாங்க நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுகளில் முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவுகள் அனைத்துமே உங்களுக்கு பயன் கொடுக்கக்கூடிய வகையில் தான் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சிவபெருமானை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ்மனதில் நிறைவேறாத ஒரு விஷயத்தை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் ஓம் நமச்சிவாயா போற்றி அப்படின்ற சக்தி வாய்ந்த இந்த மூல மந்திரத்தை மறக்காமல் மூன்று முறை பதிவு பண்ணுங்க. நீங்கள் இந்த தருணத்தில் அந்த சிவபெருமானை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயங்களை வேண்டுதலாக நினைத்தீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்துமே அவர் கூடிய விரைவில் நடத்தி வைப்பார். ஸோ நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்மளுடைய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலியமாக உடனுக்குடனே வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் உங்களுடைய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலுமே அதற்கு உடனடியாக அவர்களிடம் தீர்வு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்க நிறைய பிரபலங்களுக்கும் ஜோதிடம் பார்த்துருக்காங்க. அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப ஃபேமஸான ஜோதிடரும் கூட. ஸோ நீங்களும் உங்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் உடனடியாக தீர்வு காணணும் அப்படின்னு நினச்சா டிஸ்கிரிப்ஷனில் அவங்களுடைய கான்டாக்ட் நம்பரை ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ மறக்காமல் தொடர்பு கொண்டு பயன்பெற்றுக்கோங்க. ஜோதிடத்தில் ஒவ்வொரு ராசியிலும் ஒவ்வொரு கிரகத்தால் ஆளப்படுது. மேலும் அந்த கிரகங்கள் குறிப்பிட்ட ராசியில பிறந்தவர்களின் வாழ்க்கையை பாதிக்குது. இதனால பலர் சில சமயங்கள்ல தங்களுடைய வாழ்க்கையில சரியான பாதைகளை கண்டுபிடித்து அதை பற்றி வழிகாட்டுதலை பெற முடிவதில்லை. இந்த நேரத்துல அவர்கள் தெய்வீக ஆசீர்வாதங்களை நாடுகிறார்கள். ஆனா சில ராசிக்காரர்கள் பிறந்தால் சில தெய்வங்களின் ஆசியை நேரடியாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் இந்து புராணங்களின் படி சிவன் மிகவும் சக்தி வாய்ந்த தெய்வங்களில் ஒன்றாக கருதப்படுறாரு. சிவனின் அருளை பெறுவதே வாழ்வில் மிகப்பெரிய வரம் அப்படின்னு நிறைய பேர் சொல்வாங்க. அந்த அளவுக்கு மிக மிக சக்தி வாய்ந்த கடவுளாக தான் சிவபெருமான் காணப்படுறாரு. சில ராசிக்காரங்க பிறப்பிலிருந்தே ஈசனின் பாக்கியம் பெற்றவர்களாக இருப்பாங்க. இதனால சிவபெருமான் அருள் பெற்றவர்களுக்கு பிரச்சனைகள் அவ அவ்வளவு இருக்காது. கடுமையான தவம் மற்றும் விரதத்தை மேற்கொண்டால் மட்டுமே சிவபெருமானின் ஆசீர்வாதத்தை பெற முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. இருப்பினும் கூட ஒரு சில ராசிக்காரர்கள் வேண்டுதல்கள் மூலமாகவே சிவபெருமானின் ஆசைகளை பெறுவார்களா. அந்த வகையில சிவபெருமானுக்கு மிக மிக பிடித்த ராசிக்காரர்கள் யார் என்பதை இந்த வீடியோ பதிவின் மூலியமா நம்ம முழுமையா பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. இந்த பதிவுகள் அனைத்துமே உங்களுக்கு பயன் கொடுக்கக்கூடிய வகையில தான் இருக்கும். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள்.
சிவபெருமானுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ராசியில முதலாவதாக பார்க்கக்கூடிய ராசி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேச ராசி தாங்க. மேஷம் செவ்வாய் கிரகத்தால் ஆளப்படுகிறது. மேலும் இந்த ராசியில பிறந்தவங்க தைரியம், உறுதிப்பாடு மற்றும் தலைமை பண்புகளுக்கு பெயர் பெற்றவர்கள் அப்படின்னே சொல்லலாம். மேச ராசிக்காரங்க தங்களுடைய ஆர்வம் மற்றும் லட்சியம் இயல்பாகவே சிவபெருமானால் சிறப்பு ஆசிர்வதிக்கப்படுகிறார்கள். சிவனின் ஆசிகள் அவர்களுக்கு தடையிலையில் தாண்டி தங்களுடைய இலக்குகளை அடையவும் அவர்களின் விருப்பங்களை நிறைவேற்றவும் தேவையான வலிமைகளும் வழிகாட்டுதலையும் தருது அப்படின்னு சொல்லப்படுது. இரண்டாவதாக பார்க்கக்கூடிய ராசி கடக ராசி. கடக ராசி சந்திரனால் ஆளப்படுது. கடக ராசியினர் உணர்ச்சி மற்றும் உணர்வு திறன் மற்றும் அக்கறையுள்ள இயல்புக்கு பெயர் பெற்றவங்க. இந்த அடையாளத்தின் கீழ் பிறந்தவங்க தங்களுடைய உள்ளுணர்வுகள் மற்றும் உணர்ச்சிகளோடு வலுவான தொடர்பை கொண்டிருப்பார்கள். மேலும் கடகராசிக்காரர்கள் சிவபெருமானிடம் சிறப்பு அருள் பெறுவார்கள். சிவபெருமான் அவர்களுக்கு உணர்ச்சி நிலைத்தன்மையையும் உள் அமைதியையும் ஆன்மீக வளர்ச்சிகளையும் தருவார். இந்த ஆசீர்வாதங்கள் சவாலான சமயத்துல உதவி பெறவும் அன்புக்குரியவர்களோடு தங்களுடைய பிணைப்பை வலுப்படுத்தவும் உதவுகிறது அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்ததா பார்க்கக்கூடிய ராசி சிம்ம ராசி. சிம்மம் சூரிய கிரகணத்தால் ஆளப்படுகிறது. இந்த ராசியில பிறந்தவங்க நம்பிக்கை, படைப்பாற்றல் மற்றும் தாராள மனப்பான்மை கொண்டவர்களாகவும் இவங்க காணப்படுவாங்க. மேலும் இயற்கையாகவே தலைமை பண்பு கொண்டவர்களாகவும் இந்த ராசிக்காரங்க காணப்படுறாங்க. மேலும் சுறுசுறுப்பான ஆளுமையும் இவங்க கிட்ட எப்பொழுதுமே இருக்கும். மேலும் சிம்ம ராசிக்காரங்க சிவபெருமானிடம் சிறப்பு ஆசைகளை எதிர்பார்க்கலாம். இது அவர்களிடம் படைப்பு முயற்சிகளை மேம்படுத்துது. சிம்ம ராசிக்காரர்கள் சிவன் அருளால் பிரச்சனைகளை எதிர்கொள்ளும் வலிமை பெறுவார்களா. இது அவர்களின் தேர்ந்தெடுத்த துறையில அவர்களின் நம்பிக்கையும் அங்கீகாரத்தையும் அதிக அளவுல கா உறுதி செய்யும் அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்ததா பார்க்கக்கூடிய ராசி விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்காரங்களுக்கு செவ்வாய் தான் கிரக அதிபதி. விருச்சிக ராசிக்காரர்கள் இயற்கையாகவே புத்திசாலிகளாக காணப்படுவாங்க. இவர்களுக்கு சிவபெருமானின் விசேஷ அருள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. குறிப்பா பணியிடத்திலும் வியாபாரத்திலும் ஏற்படும் சங்கடங்களை சிவன் உங்களோடு இருந்து தீர்த்து வைப்பாருங்க. சிவபெருமானின் அருள் அவர்களின் பலத்தை அதிகரிக்கும். மேலும் பழைய துக்கங்களில் இருந்து அவர்களை விடுவித்து புதிய பயணத்தை தொடங்க இவர்களுக்கு கண்டிப்பா சிவபெருமான் பலன் தருவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்ததா பார்க்கக்கூடிய ராசி கும்பராசி. கும்பராசிக்கு சனி பகவான் தான் அதிபதி. மகம் கும்பம் ராசியின் மீது சிவபெருமானுக்கு அதிகப்படியான பற்று இருக்கு. அது மட்டும் இல்லாம சனி பெயர்ச்சி, ஏழரை சனி என சனியால் ஏற்படும் பாதிப்புகளுக்கு சிவனால தீர்வு கண்டிப்பா கிடைக்கும். சிவபெருமான் கும்பராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில அனைத்து செல்வங்களையும் தருவாரு. மேலும் இந்த ராசியினர் சிவனை வழிபட்டால் எந்த ஒரு கடின சூழ்நிலையில் கூட எளிதில் மகிழ்ச்சியை பெறுவார்கள் என்பது ஐதீகமாகவும் சொல்லப்படுதுங்க. மேலும் கும்பராசிக்காரங்க சிவலிங்கத்திற்கு அபிஷேகம் செய்து வழிபடுவது இன்னும் நிறைய நற்பலன்களை கொண்டு வந்து சேர்க்கும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் maha shivaratri அன்று கும்பராசிக்காரங்க ஓம் நமச்சிவாய என்ற ரொம்பவே சக்தி வாய்ந்த இந்த மந்திரத்தை இரவு முழுவதும் பாராயணம் செய்தால் வாழ்க்கையில் அதிகப்படியான நன்மைகள் இந்த கும்பராசி அன்பர்களால் பெற முடியும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அதே போல் சிவபெருமான எந்த கிழமையில வழிபட்டால் என்ன பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சோமவாரம் அப்படிங்கிறது திங்கக்கிழமையை குறிக்கக்கூடிய ஒரு வாக்கியமாக இருக்குது. பதினாறு திங்கக்கிழமைகளில் சிவன் பார்வதியை நினைத்து விரதம் இருந்து பிரார்த்தனை செய்தால் எவ்வளவு மன கஷ்டங்களும் உங்களிடமிருந்து சுலபமாக நீங்கிவிடும் என்பது அசைக்க முடியாத நம்பிக்கையாக இருக்குங்க. சோமவார விரதத்தை மேற்கொள்பவங்க எப்பொழுது வேண்டுமானாலும் எந்த திங்கக்கிழமையிலும் விரதத்தை துவங்கலாம். திங்கக்கிழமை அன்று அதிகாலையிலே நீராடி மாலை வரை உண்ணாமல் இருந்து சிவன் மற்றும் பார்வதியை பூஜைகள் செய்ய வேண்டும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இந்த காலகட்டத்தில் விரதத்தை மேற்கொண்டீங்க அப்படின்னா நிறைய விதமான நற்பலன்கள் கண்டிப்பாக அந்த சிவபெருமான் உங்களுக்கு கொடுப்பார். மேலும் அன்றைய நாளில் சிவபெருமான் பார்வதி தேவியோடு இணைந்திருக்கக்கூடிய படத்திற்கு வில்வ அர்ச்சனை செய்து லிங்காஷ்டகமும் நீங்கள் படிக்கலாம். அல்லது சிவபெருமான் மற்றும் பார்வதி தேவிக்குரிய மந்திரங்களையும் ஜெபிக்கலாம். முழுமையாக விரதம் இருக்க முடியாதவங்க நீர் ஆதாரத்தை உணவாக எடுத்துக்கொள்ளலாம். பழச்சாறுகள், ப பால் போன்றவற்றையும் உட்கொண்டு நீங்கள் விரதத்தை மேற்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லப்படுது. சிவனை பூஜிக்க வில்வ இலைகள் கிடைக்காதவங்க தோஷம் போக்கக்கூடிய செவ்வரளி மலர்கள், சங்கு பூக்கள் அல்லது உங்கள் வீட்டில் பூக்கும் சிவ சிவபெருமானுக்கு அர்ச்சனை செய்ய உகந்த மலர்கள் எதுவாயினும் அர்ச்சனை செய்ய பயன்படுத்தலாங்க. இது எளிமையான விரதமாக இருந்தாலுமே கிடைக்கக்கூடிய பலன்கள் அதிசக்தி வாய்ந்ததாகவும் இருக்கக்கூடும், மேலும் பெரிய அளவிலும் இருக்கக்கூடும் அப்படின்னு சொல்லப்படுது. நெய்வேத்தியமாக பழங்களையும் உங்களால் முடிந்த பாயாசம், சர்க்கரை பொங்கல் போன்ற ஏதாவது ஒரு நெய்வேத்தியத்தை சிவன் பார்வதிக்கு படைக்கலாம். அன்றைய தினம் காலை முதல் மாலை வரை சிவன் ஸ்லோகம் மனதிற்குள் சொல்லி வர வேண்டும். பின்னர் மாலை வேளையில விளக்கேற்றி தீப தூப ஆராதனைகள் காண்பித்து விரதத்தை நீங்க முடித்து கொள்ளலாம். இவ்வாறு நீங்க தொடர்ந்து பதினாறு திங்கட்கிழமையில சிவபெருமானையும் பார்வதி தாயாரும் வேண்டி வணங்கி வந்தீங்க அப்படின்னா நிச்சயமா நீங்க என்ன விஷயங்களை வேண்டுதலாக நினைக்கிறீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்துமே கண்டிப்பாக நடக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த விரதத்தை நீங்க முடிப்பதற்குள் கணவன் மனைவிக்குள் நல்ல புரிதல்கள் உண்டாகும், அந்யோன்யம் அதிகரிக்கும். அது மட்டும் இல்லாம மன பிரச்சனையால பிரிந்த கணவன் மனைவி உற்றார் உறவினர்கள் ஒன்று சேர்ந்து வாழ சிவனுக்கு சோமவார பூஜை செய்து வந்தாலே விரைவில் ஒன்று சேர்வார்கள். அது மட்டும் இல்லாம சோமனான சந்திர பகவான் இந்த விரதத்தை பின்பற்றி நற்கதிர் பெற்ற விரதமாயின் இது சோமவார விரதம் அப்படின்று அழைக்கப்படுதுங்க. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ பதிவுகளில் நாம சிவபெருமானுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ராசிக்காரங்க யார் என்பதையும் சிவபெருமான என்ன கிழமையில எப்படி வழிபாடு செய்வது என்பதை பற்றியும் முழுமையாக இந்த வீடியோ பதிவின் மூலியமாக பார்த்திருப்போங்க. இந்த பதிவுகள் அனைத்துமே உங்களுக்கு பயன் கொடுக்கக்கூடிய வகையில் தான் அமையப்பெற்றிருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சிவபெருமானை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனதில் ஒரு விஷயத்தை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் ஓம் நமச்சிவாயா போற்றி அப்படின்ற சக்தி வாய்ந்த இந்த மூல மந்திரத்தை மறக்காமல் மூன்று முறை பதிவு பண்ணுங்க. நீங்கள் இந்த தருணத்தில் அந்த சிவபெருமானை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது கண்டிப்பாக நீங்கள் உங்களுடைய ஆழ்மனதில் என்ன விஷயங்களெல்லாம் வேண்டுதலாக நினைத்தீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்துமே அவர் கூடிய விரைவில் நடத்தி வைப்பார். ஸோ நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்மளுடைய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலியமாக உடனுக்குடனே வந்து சேரும். நன்றி.